ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு chicken kuzhampu எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ஒரு 2 நறுக்குன தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய், 3 துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு, இதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்ட பிறகு ஒரு வாணல் வச்சு வாணலில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து பட்டை, சோம்பு, அன்னாச்சிப்பூ, கிராம்பு அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 10 கருவேப்பிலை இலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அலசி வச்சுருக்க சிக்கனை வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கரம் மசாலா வந்து ஒரு 1/2 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றதுனால காரம் கம்மியாக போட்டுக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக தான் இருக்கும். யார் வேணாலும் இதை ட்ரை பண்ணலாம். பாருங்க, குழம்பு வந்து ஒரு ஸ்டேஜுக்கு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. சிம்பிள் அண்ட் ஈஸியாக எல்லாத்தையும் அரைச்சி வதக்கி போட்டு ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.